பிக் பாஸ் வந்து சொல்லியிருந்தார்ல, ஐநூறு பேர் கொண்ட குழு வந்து வேலை செய்யுது, அவங்களோட உழைப்பை எல்லாத்தையும் முத்துக்குமரன் வீணாக்கிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தார்ல. ஸோ இப்போ பிக் பாஸ் கிட்ட வைக்கிற ஒரே கேள்வி என்னன்னா, அந்த ஐநூறு பேர் கொண்ட குழு என்ன பண்ணுது, ஒண்ணுமே பண்ணலையா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா ப்ரொமோக்கு கூட கண்டென்ட் எடுக்க முடியாம ஆல்ரெடி லைவ்ல மார்னிங் ஆக்டிவிட்டியில முடிஞ்ச விஷயத்தை திருப்பி எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அப்போ எந்த அளவுக்கு பிக் பாஸ் டீம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. கண்டென்ட் இல்ல, இந்த வாரம் ஃபுல்லா இப்படி தான் போக போகுது அப்படின்றத இந்த ஒரு ப்ரொமோ வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஃப்ரீ டாஸ்க்ல கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த வாரம் அழுகை வாரம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே கதறி கதறி அழதான் போறாங்க. ஸோ அதுக்கான ஒரு அடித்தளம் தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு போட்டிருக்காங்க பேஸ். அதாவது முன்னாடியே சொல்லிடுறாங்க, அப்பா இந்த வாரம் வந்து இப்படி தான் இருக்கும், எல்லாருமே பாத்தீங்கன்னா அழுகாச்சியா தான் இருக்கும், கதறி கதறி அழுதுட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதை தான் பார்க்க போறீங்க அப்படின்றதான் இன்னைக்கு வந்து இன்னைக்கான எபிசோட்ல மேபி காமிக்க போறாங்க. இன்னைக்கே பல பேருக்கு செம்ம காண்டாயிடுச்சு, என்னங்க ஷோ பார்க்க எங்கேஜிங்காவே இல்லை, மட்டமா போயிட்டு இருக்கு, பிக் பாஸே பார்க்க தோணல அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கதறாங்க. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே லைவ்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ போரிங்கா போயிட்டு இருக்கு. கண்டென்ட் இல்லாம தான் பிக் பாஸ் டீமே தேர்ட் ப்ரோமோக்கு ஆல்ரெடி முடிஞ்ச விஷயத்தையே எடுத்து ப்ரோமோவா போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என்ன புரியல, ஓகே இப்போ வந்து இவங்க எல்லாமே ஃபீல் பண்றாங்க, என்னதான் இருந்தாலும் ஃபீலிங் இருக்கும். ஏன்னா தேர்ட் ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல பிரிஞ்சு எழுபத்தஞ்சு நாள், அதாவது எழுபத்தி ஏழு நாள் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா பன்னெண்டாவது வாரத்துல இருக்கீங்க, இப்போ வந்து யாரை மிஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா எல்லாருக்குமே ஃபீலிங் இருக்கும். ஏன்னா ஃபோன் பேச முடியாது, பன்னெண்டு வாரமா பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது வீட்டை பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்ற போது எல்லாருக்குமே ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த பர்சனலா ஒரு விஷயம் வந்து ஹிட் ஆகும், அதனால எல்லாருமே அழுகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ரயன் சொன்னார்ல ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை தான் பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது பர்ஃபெக்டா ஒரு மேட்ச் ஆகிற வார்த்தை. பக்கத்துல இருக்கும்போது யாரோட அருமையும் தெரியாது அப்படின்னு நம்ம சொன்னார்ல, அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம என்னதான் க்ளோஸா இருந்தாலும் சரி, இப்போ அப்பாவா இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும் எல்லார்கிட்டையும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி தான் இருப்போம். எப்படின்னா ஓகே நம்ம அப்பா அம்மா தானே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஆனா இருந்தாலும் இந்த மாதிரி தள்ளி இருக்கும் போது தான் பாத்தீங்கன்னா அந்த பர்சனலா ஒரு ஃபீலிங்னு ஒரு விஷயம் இல்ல, அந்த ஒரு பாசத்துக்கு ஏங்குற விஷயம் அது வந்து கனெக்ட் ஆகும். எனக்கு பொறுத்த வரைக்கும் ரயன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை வந்து பக்கவா இருந்தது. ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு வந்து பர்சனலா ஹிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கமெண்ட்ல போய் நான் பார்த்தேன், நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அவன் அவன் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இங்கிருந்து ஃபாரினுக்கு போய் வேலை செய்யறான், அவனே இந்த அளவுக்கு ஃபீல் பண்ண மாட்டான் போல, ஸோ இவங்க என்னடா இப்படி கதறிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க அந்த ப்ரோமோ கேலியே. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு தோணுன விஷயம்னா கரெக்ட் தான். ஆக்சுவலாக நாலு வருஷம் அஞ்சு வருஷம் போய் ஒர்க் பண்ணும்போது அவங்களும் பார்த்தீங்கன்னா ஹிட் ஆகும் தான், இந்த அளவுக்கு ஹிட் ஆகும் தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இப்போ என்ன சொல்றது, ஒரு எழுபது நாள் அப்படின்னும் போது அது ஒரு ஃபீலிங் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் இதுவும் ஒரு ஃபீலிங். எழுபது நாள்ன்றது ஒரு பெரிய விஷயம் தானே. ஸோ அப்படின்னும் போது ஃபீலிங் வந்து இந்த இந்த நாளுக்கு அப்புறம் தான் வரணும், இத்தனை வருஷம் போனால் வரணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஸோ எழுபது நாள்ல வந்தாலும் அது ஃபீலிங் தான். எழுபது நாள் வந்து வீட்டை பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னும் போது அவங்க ஃபீல் பண்றது எல்லாமே ஓகே தான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் கிரிட்டிசைஸ் பண்றது அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு என்னமோ தோணல. ஏன்னா எழுபது நாள் அவங்க அழக்கூடாது, இது என்ன ஓவர் டிராமாவா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணல. ஏன்னா யாரா இருந்தாலும் அந்த ஃபீலிங் வீட்டை பிரிஞ்சிருக்காங்க. அது சௌந்தர்யா சொல்றாங்க எங்க அப்பா அம்மா ஃபீலிங் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முத்துக்குமரன் என்ன சொல்றாரு, நீங்களா ஃபீல் பண்றதை பார்க்கும்போது தானே எனக்கு இதுவாக தோணுது, எங்க அம்மா மடியில படுத்து தூங்கணும், இருபத்தாறு வயசு ஆயிடுச்சு, இது வரைக்கும் படுத்து தூங்குனதே இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாருமே சுத்தி அழும்போது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த சென்டிமெண்ட் அந்த இதுக்குள்ள போய் விழுந்துருவாங்க. ஸோ அந்த வாரத்துக்கு வந்து ஒரு பேஸை வந்து பிக் பாஸ் டீம் வந்து போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா என்னன்னா கண்டென்ட் இல்லாம இந்த வாரம் எப்படி இப்படியே போச்சுன்னா எப்படிரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
எதுக்கு இந்த ஃப்ரீ டாஸ்க் அப்படின்ற கேள்வி தான். யோசிச்சு பாருங்களேன். எழுபது அதாவது எழுபத்தி ஏழு நாள் ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு, பன்னெண்டாவது வாரம் வச்சுக்கோங்களேன். இன்னொரு மூணு வாரத்தில் இருந்தாலும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட போறீங்க. இந்த ஃப்ரீ டாஸ்க்னு ஒன்று வச்சு வீட்டை கூட்டு வீட்டுல இருந்து ஆளுங்களை கூட்டு வந்து அதுல ஒரு சென்டிமெண்ட் கண்டென்ட் தான் ஒர்க் ஆகலன்னு தெரியுது. இருக்கிறதுலே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா டிஆர்பி கம்மியாக போற ஒரு செக்மெண்ட்னா இந்த வாரமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வராது. ஜஸ்ட் அந்த வீட்டுல இருந்து வருவாங்க, அந்த சமயத்தில் அழுவாங்க, அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஓட்டலாம். ஆனால் ரொம்பலாம் பார்த்தீங்கன்னா எங்கேஜிங்காலாம் இருக்காது. ப்ரொமோல காமிப்பாங்களே அதுலேயே பார்த்தீங்கன்னா சோலி முடிஞ்சுது. ஸோ இப்படிப்பட்ட விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த- இந்த இந்த வாரம் ஃபுல்லாகவே நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டாஸ்க் வைக்காம இதுக்கு பதிலாக விஜய் சேதுபதி நேற்று என்ன சொன்னாரு, இதுக்கப்புறம் வரக்கூடிய வாரங்கள் ரொம்ப கடினமான வாரங்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு போனாரு. சார் இதுதான் உங்களுக்கு கடினமான வாரமா? எப்படி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறது, ஒரு சேட் ஸ்டோரி வந்து சொல்லிட்டு இருக்கிறது, இதுதான் கடினமான வாரங்களா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. உண்மையிலேயே நேற்று விஜய் சேதுபதி சொன்னோன்னு நான் கூட யோசிச்சேன், ஒருவேளை ஃப்ரீ டாஸ்க்லாம் இருக்காதோ, அப்போ டாஸ்க்கை மாத்துறாங்களோ, ஏதோ டஃப்பான ஏதாவது டாஸ்க் வைக்க போறாங்களோ அப்படின்னு மாதிரிலாம் யோசிச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு மண்ணாங்கட்டி இல்லை, அந்த டாஸ்க் தான் வச்சிருக்கானுங்க அப்படின்னும் போது இதுக்கு எதுக்குடா அவ்வளோ பில்டப் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் கடினமான வாரங்கள் சொன்னார்ல, அப்படிலாம் எதுவுமே இருக்க போறது இல்லை. இதுக்கப்புறம் டிக்கெட் ஃபினாலே தான் வரும். அந்த டிக்கெட் ஃபினாலும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒருத்தர் வின் ஆவாங்க, டிக்கெட் ஃபினாலே அந்த டிக்கெட் கிடைக்கும். ஸோ ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் இல்லாமல் நாமினேஷன் ஃப்ரீ ஆகி டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபினாலேக்கு போயிடுவாங்க. இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக போக போகுது அப்படின்ற மாதிரிலாம் என்னை பொறுத்தவரைக்கும் அக்செப்ட் பண்ண முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரீ டாஸ்க்கு வைக்கிறதுக்கு வைக்காமையே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த ஃப்ரீ டாஸ்க் வந்து உண்மையிலே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்றது என்னன்னா இந்த ஃப்ரீ டாஸ்க்கு தேவையில்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எங்கேஜிங்காக இல்லை, ஆக்சுவலாக சென்டிமெண்ட்டாக இருக்கு இல்லைன்னு சொல்லல, ஆனால் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, இது வந்து அதை வச்சு ஒரு ஒரு அழுகாட்சியை வச்சு ஒரு வாரம் ஃபுல்லாக ஓட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் கதறிட்டு இருக்கானுங்க. ஏன்னா ஒரு தடவை ஒருத்தவங்க வரும்போது ஃபீல் ஆகுது எல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து அதுவே நடந்துட்டு இருக்கும். இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்க அப்பா அம்மா வருவாங்க, அடுத்தது அண்ணன் தங்கச்சி வருவாங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். இல்லை வந்து யாராவது இன்புட்ஸ் யாராவது கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு போன சீசனில் பார்த்தீங்கன்னா அந்த ரவீனா வீட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, ஒரு ஆன்ட்டி. ஸோ அவங்க வந்து ஒரு சம்பவம் பண்ணாங்க பாருங்க, அது இப்போ வரைக்கும் என்னால் மறக்கவே முடியலங்க. சரியான சம்பவம். மணி வந்து அவங்கள பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை பார்த்தோன்னு செதறி ஓடி இருப்பாரு, அது வேற விஷயம். இன்னொன்று அந்த ஆன்ட்டி வந்து மணியை வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க ஆளை வச்சு செய்கை செஞ்சால் எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஃபேட்மேன் இருக்கார்ல, அவர் வந்து திருப்பி என்ட்ரி கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வருது. ஸோ அவர்லாம் திருப்பி உள்ள வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சம மாசா இருக்கும். ஏன்னா அந்த மனுஷன் உள்ள வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், முத்துக்குமரனுக்கு ஆதரவாக தான் பேசுவார். ஏன்னா வெளியிலேயே பார்த்தீங்கன்னா மனுஷன் அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. உள்ள போனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சில கேரக்டர்லாம் இருக்குல்ல, சௌந்தர்யா இந்த மாதிரி கேரக்டர்லாம் வச்சு செஞ்சிருவாருன்னு தோணுது. ஏன்னா ஒரு எப்படி சொல்றது, கிட்டத்தட்ட பயப்படாத ஒரு கேரக்டர் தான். உள்ள இருக்கும்போது அப்படி தான் தெரியும், வெளியே இருக்கும்போது அப்படி தான் போல்டா பேசிட்டு இருக்காரு. பேமெண்ட் வருதோ இல்லையோ, நான் என்ன எப்படி சொல்ல, எனக்கு தோன்றதை பேசிடுவேன்டா அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட மனுஷன் திருப்பி உள்ள போகும்போது எனக்கு தெரிஞ்சு யாருக்கு செய்கையோ இல்லையோ கண்டிப்பா சௌந்தர்யாக்கு த- தரமான செய்கை இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆர்ஜி ஆனந்தி, அவங்களும் உள்ள போயிட்டாங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப போல்டாவே இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து சில பேரை பத்தி நான் பேசவே விரும்பல அப்படின்ற மாதிரி அவங்க வெளியே வந்த பிறகு ரியாலிட்டி என்னன்னு தெரிஞ்சோன்னே அவங்க மேல அவ்வளோ ஹேட்ரேட்ல இருக்காங்க. ஸோ திருப்பி இவங்களாம் உள்ள போயிட்டு அந்த உண்மை என்ன, வெளியே பார்த்த உண்மை என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு உள்ள அப்போ ஒரு பிரளயம் வரும், அது கொஞ்சம் எங்கேஜிக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி இந்த இந்த டாஸ்க் இருக்குல்ல, ஃப்ரீ டாஸ்க், இது அந்த அளவுக்கு எங்கேஜிக்காக போகும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணல. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த டாஸ்க் இந்த கருமம் வைக்கலாமா வேணாமா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.